ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, மஞ்சள் தண்ணி தாங்க வாசலில் தெளிச்சுட்டு கோலங்கள்லாம் போட்டுருவோம் மக்களே. நான் டெய்லி ரெகுலராக இப்படி தான் பண்ணுவேன். ஆனால் என்னால் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி போட முடியாது மக்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இவ்வளோ நாள் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் தேனீக்களோட பிரச்சனை இருந்ததுன்னு சொல்லிட்டு. அந்த தேனீக்கள் நான் லைட்டு போட்டதுமே வந்து உட்காந்துருவாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் இடுக்கலான இடம் வர, அதனால் என்னால் அந்த வழிபாட்டு முறைகளை சரியாகவே செய்ய முடியாது இருந்தது மக்களே. ஆனால் தேனீக்கள் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா சென்டராக ஒரு பெரிய ஓட்டை ஒன்று போட்டுட்டாங்க. எல்லா ஜீவன்களும் சேர்ந்து அந்த அட்டையை பறித்து சாப்பிட்றதுனால இப்போ அந்த தேனு கூட அதனுடைய அந்த கூட்டினுடைய அட்டையே கீழே வராமல் இருக்குங்க. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நாங்கள் எதையுமே பண்ணல, அதுவாக தானாக போயிடுச்சுங்க. ஐயனை வழிபட வழிபட நமக்கு அந்த ரிசல்ட்டு கிடச்சதுன்னு சொல்ல எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது மக்களே. இன்றைக்கி என்ன பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராவது நாள் ஐயன் அருளால் நிறைவேறப்பட்டதுன்னு தாங்க நான் சொல்லுவேன். என்னோடய வழிபாட்டு முறையில் பார்த்திங்கன்னா நாலரைக்கெலாம் நான் வந்து அழகாக பூஜைகள்லாம் முடிச்சிட்டேங்க, ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வேல்மாறல் மட்டும் சொல்லலைங்க. வேல்மாறல் மட்டும் ஐயனாண்ட இன்றைக்கி ஈவினிங் சொல்லலான்னு சொல்லிட்டு நான் வந்து நாலரை மணிக்கெலாம் பூஜைகளை முடிச்சிட்டேங்க. இதான் இன்றைக்கி என்னோடய வழிபாட்டு முறையில் நடந்தது மக்களே. இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்திங்க. சங்கடங்களை தீர்த்தவர் விநாயகர். அவருடைய நாள் தாங்க இன்றைக்கி சங்கட சதுர்த்தின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இன்றைக்கி பன்னெண்டு ஐம்பதுக்கு மதியம் ஆரம்பித்து நாளைக்கு ஒன்றரை வரலாம் சங்கட சதுர்த்தி இருக்குது மக்களே. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் வந்து விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கோவில் ஸ்தலங்களை போய் விநாயகர் வழிபாடும் பண்ணலாம். இல்லை நம்மளால் கோவில் ஸ்தலம் போக முடியலன்னு சொல்லிட்டு சொன்னிங்கன்னா வீட்டில் இருக்க விநாயகருக்கு நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லலாங்க. விநாயகர் அகவல் சொல்லியும் நாம் வந்து அவரை வழிபட்டோன்னா நமக்கு நல்ல அருள் கிட்டுங்க. முதல் முதற் கடவுளே விநாயகர் தாங்க. அவர் வழிபடும் போது இந்த ஸ்லோகங்கள் மட்டும் சொன்னிங்கன்னா கூட போதும் மக்களே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவன் நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் சொல்லிட்டு கூட நீங்கள் ஒரு ஸ்லோகங்கள் சொல்லிட்டு அவர் வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கை கூடுங்க. விநாயகர் வழிபாடுன்றது ரொம்ப முக்கிய மக்களே. விநாயகர்லேயே பார்த்தீங்கன்னா பல விதமான விநாயகர்கள் இருக்கிறாங்க. செல்வ விநாயகர், சித்தி விநாயகர், முத்தி விநாயகர், வலம்புரி விநாயகர், ஆபத் விநாயகர். இவங்களெல்லாம் நீங்கள் வழிபடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல அருள்லாம் கிட்டும் மக்களே. நான் இன்றைக்கி விநாயகர் வழிபாடு தாங்க கண்டிப்பாக இன்றைக்கி நான் ஈவினிங் பண்ணி தான் மற்ற கடவுளுங்கள்லாம் வணங்குவேன் நான். அப்படி ஒரு தாங்க டெய்லி என்னோடய ரெகுலராக வழிபாட்டு முறையில் நான் செஞ்சிட்டு இருப்பேன் மக்களே. நான் இன்றைக்கி என்னென்னலாம் விநாயகருக்கு வழிபாடுகள் செய்கிறேன்ற வீடியோ உங்களுக்கு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் மக்களே. விநாயகர் வழிபாடுன்றது அருணகிரிநாதரும் சச்சிதானந்த சுவாமிகளும் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் எல்லாருமே முருகர் அருளை பெறணும்னா முதல் முதல்ல கண்டிப்பாக உங்கள் விநாயகர் அகவல் படிச்சுட்டு தாங்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தடுத்து நாம் வந்து எதை சொல்கிறதுனாலும் நாம் முதல்ல ஆரம்பிக்க வருது விநாயகருடைய துதி தாங்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் முருகர் துதி, அம்பாள் துதி, ஒன் பை ஒன் நம்ம வந்து அடுத்தடுத்து போவோங்க. இதுதான் வழிபாட்டு முறையில் நாம் எப்பவுமே செஞ்சிட்ருக்க ஒன்று மக்கள். அவங்க பின்பற்றினாங்க, அதை நாம் இப்போ பின்பற்றுறோங்க. இதுதான் நடைமுறையில் நடந்துகிட்ருக்கு மக்களே. நான் போடுற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. தும்பிக்கை ஆண்டவா விநாயகா போற்றி போற்றி.